அந்த கிணத்துல வராம உள்ள நின்று உள்ள போய் நின்னு. சென்டர்ல நின்று.
இது நல்லா முறுக்கு இறங்கிருச்சு.
நீ போடா, காலை வெளியேறா.
ஆ ஆ போடு போடு.
முறுக்கே.
முறுக்கு.
ஆனா முறுக்குங்க, என்ன முறுக்கே வரல. ஆ பாட்டு பாட்டுங்க அப்படியே.
ஏன் முறுக்கே ஏறல நிப்பாட்ட.
ஆனா முறுக்குங்க வேகமா.
ஏய் முறுக்கு.
என்ன முறுக்கணும்? நீ போ, வேகமா போ.
அட ஏமா இருங்கம்மா, இங்க அளவுல உட்கார்ந்து காலைல நகர்ந்து
ஏ, அந்த போங்க, போங்க. அந்த கட்டை கொஞ்சம் பாருங்கப்பா, அந்த கட்டை வந்து முறுக்குங்க வேகமா, ஆ முறுக்குங்க. ஆ காசு பாத்துமா. முறுக்கு முறுக்கு. என்ன கட்டையை போடுறாங்க? முறுக்குங்க முறுக்குங்க.
அப்பதான் முறுக்கு சரியாகும். கிட்ட போடுங்கம்மா, கிட்ட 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 போடு, ஒரே மாதிரியா. ஆ, அதே மாதிரி ஐயா, அதே மாதிரி.
ஏய் விருக்காத்துல.
முன்னாடி கூட.
வாரேன்.
அடி.
உருட்டவே இல்லை. அங்க
அட உருட்டுவா, இதுல உருட்டுவாமா, அட தூக்கி உருட்டுவாமா.
எங்க வாங்க.
என்ன உருட்டு, அட உருட்டு, முறுக்கு.
அவ்வளவுதான், அவ்வளவுதான், போயாச்சு. உருக்குங்க.
முறுக்குங்க, பின்னாடி முறுக்குங்க, தூக்கி போடு, தூக்கி போடு, முறுக்கு, முறுக்கு.
உருட்டுங்க, நீங்க உருட்டுனாதான் போவார் அப்பா.
ம், உருட்டுப்பா உருட்டுப்பா.
நீ உருட்டுனாதான் அவர் போவாரு.
நீ மீதி ஆளு பூரா வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
அப்படியே வேணாம், அப்படியே வேணாங்க. சார் கொஞ்சம் அமுத்தணும், அமுத்தணும்.
ஓய் மேல போகுது.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
சிரிக்காத.
ஆ தட்டிட்டு தட்டிட்டு கழட்டணும்.
கொஞ்சம் வேணும் மேத்தா எடுத்தா நறுக்கிக்கிறோம் கொஞ்சத்தை.
சிங்கம்புணரியில் தென்னை நார் உற்பத்தி அதிகமானனால தென்னை நார் கயிறு நாங்கள் மூணு நாலு தலைமுறையாக செஞ்சு அனுப்பிட்டு இருக்கோம். பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு இங்கேருந்து விரதம் இருந்து நூற்றம்பது ஆளுகள் மூலியமாக அனுப்புகிறோம். இப்போ வந்து ச- கும்பகோணம் பக்கத்தில் கோவிந்தபுரம் கிருஷ்ண கோயிலுக்கு தேர் வடம் கேட்டிருக்காங்க. ரெண்டு வடம் நூற்றி முப்பது அடியில் ரெண்டு வடம் நூற்றம்பது ஆள் மூலியமாக செஞ்சு நாங்கள் அனுப்புகிறோம். இந்த கோயில் செய்யறதுனால எங்களுக்கு பெரிய ஒரு பாக்கியம் கட்டுற மாதிரி இருக்குது. சிங்கம்புணரி ஊருக்கே ஒரு பெருமையாக இருக்குது. சிங்கம்புணரி சேமூர்த்தி கோயில் மூலியமாக கோயிலேருந்து முறையாக பின்னி அனுப்புகிறோம்.
உங்க பேரு?
என் பேர் அப்புசாமி.